வணக்கம், நான் Super subu பாடலாசிரியர். இப்போது நம்ம ஸ்ரீ லக்ஷ்மி ப்ரொடக்ஷன்ஸ் மதராசி படத்தில் வந்து எஸ்கே அண்ணனுக்கு வந்து அனிருத் மியூசிக்கில் சலம்பல சலம்பல அந்த பாட்டை நான் தான் எழுதியிருக்கேன். அதோட பாடலாசிரியர் நான். அந்த பாட்டு இப்போ செமையாக பிச்சுட்டு போகுது, பயங்கரம் செம்ம ஹிட் ஆயிருச்சு. So I'm very happy. அனிருத்தோட ஒரு ஹேட்ரிக் ஹிட்டு நமக்கு வந்து ஹுக்கும் எழுதணும், அப்புறம் மனசுலாய் எழுதணும், ஹுக்கும் எழுதணும், மனசுலாய் எழுதணும், அடுத்தது மூணாவது இப்போது சலம்பல இதுவும் ஹிட் ஆயிருச்சு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எப்படி சொல்ல ஹம்புலாக ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு அமைஞ்சதுக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, இறைவனுக்கு நன்றி. இந்த வாய்ப்புக்கு நான் அனிருத் அவங்களுக்கும், முருகதாஸ் சார் பெருந்தன்மையாக வந்து முதல் தடவை I think இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ் லிரிசிஸ்டோட வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருமே அவரோட ஸ்வீட்டாக ஒரு ப்ரோமோ வீடியோ பண்ணோம். அதுலேயுமே ரொம்ப நம்ம ஒரு புது ஆள் சின்ன பையன் அப்படின்ட்டு ட்ரீட் பண்ணாமல் ரொம்ப மரியாதையோட ரொம்ப எப்படி சொல்கிறது ஒரு க்ரியேட்டிவாக நிறையா குடுக்கல் வாங்கலோட நடந்துச்சு. அந்த ப்ரோமோ வீடியோவும் நல்லா போச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்கங்க. ஐயோ சூப்பருங்க. அவர் எப்போவுமே நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன் அவர். சிவகார்த்திகேயன் சாரோட ஃபஸ்ட் டைம் அவருக்கு பாட்டு எழுதுகிறேன். ஜென்ரலாக ஒரு ஹீரோ எலிவேஷன் சாங் நமக்கு வந்து அந்த ஹுக்கும் பாட்டு வந்ததுலேருந்து நமக்கு ஹீரோ எலிவேஷன் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் நமக்கு பாடல்கள் அந்த மாதிரி வாய்ப்புகள் தான் அதிகம் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து இது ஒரு ஓப்பனிங் சாங், ஆனால் ஹீரோ எலிவேஷன் சாங்கிறத விட ஒரு சுச்சுவேஷனுக்கான சாங். அதில் கூடிய மட்டும் எப்படி சிவகார்த்திகேயன் சாரோட பர்சனாலிட்டி அதை வச்சும் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து டார்கெட்டு, ஸோ அந்த மார்க்கெட் பெருசு, மைண்ட் செட்டு புதுசு, ஸோ அந்த மாதிரி சில, அதாவது இன்றைக்கி அவர் இருக்கிற ஒரு ஸ்டேச்சர் இல்லைங்களா, அதுக்கான பாடலை எழுதணுன்ட்டு முயற்சி பண்ணியிருக்கேன். அதுவும் அவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருச்சு. ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷம். சிவகார்த்திகேயன் அண்ணாவோட முதல் தடவை ஒர்க் பண்ண ப்ராஜெக்டே அந்த ஒரு பாட்டு வந்து நல்லா ஹிட் ஆயிருச்சுன்ட்டு. ஸோ அந்த வாய்ப்புக்கு நான் நன்றி. அதான் யாருக்கு ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இல்லை, எல்லா அந்த பிரபஞ்சத்துக்கே நன்றி. இந்த பாட்டு ஹிட் ஆனதும் ரொம்ப எப்படி சொன்னால் ரொம்ப பெருமூச்சு விட்டேன், ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஈஸியாக பிராண்ட் ஆயிடுவோம் நம்ம. முதல்ல இந்த ஹீரோ எலிவேஷன் மாஸ் சாங் எழுதணும்னா அப்போ மாஸ் சாங் மட்டும்தான் எழுதுறவர், அந்த மாதிரி ஒரு ப்ராக்கெட்டில் போட்டு வச்சுருவாங்க நம்மளை. நான் அணிகிட்ட போய் சொல்லியிருந்தேன், முன்னாடி கேட்டிருந்தேன், இந்த மாதிரி நீங்கள், அதாவது நீங்கள் வந்து என்னோட இந்த டேரக்ஷனில் இதுவும் இவனுக்கு கேப்பபிள்னு ப்ரூவ் பண்ணோன்னா உங்களை மாதிரி ஒரு செம்ம பெரிய மியூசிக் டைரக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தாதான் வேறு லைன்லேயே என்னால் எழுத முடியும் அப்படின்றது வந்து மக்களுக்கு வெளிச்சம் விழும் அது என் மேலே. ஸோ நீங்கள் அது மாதிரி எனக்கு வேறு ஜானரில் பாட்டு கொடுங்கன்னு சொல்லும்போது இமீடியட்டாக இந்த பாட்டு வந்துச்சு. பாட்டு அதுவும் கரெக்டாக ஹிட்டாகிற ஒரு பாட்டில் அதுக்கான எனக்கு வாய்ப்பை கொடுத்தாரு. ஸோ அது இது ஒர்க் ஆனது ரொம்ப சந்தோஷங்க. இந்த பாட்டு செம்ம ஹிட் ஆனது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லைங்களா, நமக்கே அது ஒரு பரிச்சயத்த முயற்சி தான். ஸோ நம்ம 10ஓட 11 போவோமா, இந்த பாட்டு வெளியே தெரியுமான்னு பார்த்தா இந்த பாட்டு வெளியே தெரிஞ்சு மக்களும் அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னும் போது அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு சந்தோஷங்கிறதோட அமைதியாக இருக்கேன். அதுக்கப்புறம் அஜித் சாரோடையா வாய்ப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கிடச்சா ரொம்ப சிறப்பாக கண்டிப்பாக செமையாக அவருக்கும் ஒரு பாயசத்தை போட்டுடலாம். சொல்லுங்க.
புரியலங்க. அவர் பாட்டு எழுதுறது. ஓ இல்லை, அதான் அவர் வந்து பெண்ணை பிடிங்க சுப்புன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாரு போல். ரொம்ப சந்தோஷமாக நல்ல வாய்ப்பை கொடுத்தாரு எனக்கு. ஸோ அதனால் தாராளமாக அதை ஏற்றுக்கிட்டேன். நன்றிங்க, நன்றிங்க.
வணக்கம். இது நான் தெலுங்குలో நிறைய படம் பண்ணிருக்கேன். இங்கே அம்மன் தமிழ் நம்மள ஃபஸ்ட்டு டப்பிங் படம் ஆர்பி சௌதரி இதில் அந்த தெலுங்கு நின்று தமிழுக்கு டப்பிங் வாங்கி சௌதரி சார் டைப்తో கூட போயிருக்கு. அம்மன் அப்புறம் ஸ்ட்ரைட் தமிழ் படம். சிவகார்த்திகேயன் அண்ட் முருகதாஸ், அனிருத் எல்லாரும் பெரிய டீம்மேட்ஸு நல்லா பண்ணிருக்கு. கண்டிப்பாக எங்கள் ஆடியன்ஸுக்கு இது ஒரு பெரிய ஃபீஸ்ட் மாதிரி இருக்கும். எது எது வேணுமோ பப்ளிக்கு இதெல்லாம் இந்த பிக்சரில் இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்து your blessings also ப்ரொடக்ஷனுக்கு நம்மளுக்கு வேணும். Please try to help me, promote me. Thank you.
வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம சிவா அண்ணாவோட audio launch madharaasi படம். அண்ட் என் கரியரில் ஸ்டார்டிங் அவன் கூட தான் நான் நடிச்சிருக்கேன் அமரன் படம்ல. ஸோ அந்த ஜேர்னி அப்படியே கண்டினியூ பண்ணுறதுக்காக எனக்கு செம்ம சந்தோஷமாக இருக்குது. அண்ணா இன்னைக்கு இந்த படம் ஏஆர் முருகதாஸ் சாரோட நான் செம்ம எக்ஸைட்டட். அண்ட் அதனால் எனக்கு லைட்டாக இன்வைட் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் பர்சனலி நீங்கள் வருவீங்களா ஆடியோ லான்ச். ஸோ அதுக்காக நான் வந்திருக்கேன். Thank you.
என் பேர் Adesh Krishna. I am lyricist in this movie. இன்னும் சாங் ரிலீஸ் ஆகல. I think it's going to come out soon and hope you all love it. And இந்த மூவியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கேட்டிங்கன்னா, I think அனி சாரோட பாட்டு கேட்டு தான் வளர்ந்துருக்கேன். So a lot of emotions I've always shared with him through his music. So அவருக்கு எழுதும்போது அது வந்து ரொம்ப சர்ரியலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. And thank you Murugadoss sir for trusting me with a song, such a special song actually மூவியில். And of course SK sir is an inspiration to all of us. அவருக்கு எழுதுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். யா, எனக்கு ரைட்டிங் வந்து ஒரு ரேண்டமாக தான் இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஆக்சுவலாக நான் ட்ரெயின் கிடையாது. அண்ட் ஸோ அப்படியே ஜாலியாக எழுத ஆரம்பிச்சது வந்து it became a hit. So thank you all. நீங்கள் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட் தான் I have come to even this stage. And hopefully I can continue to entertain and எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Yes, I do. Thank you.